அதுக்கு ஆதாரம் இதுதான். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்டுபிடிச்சி சொல்லுங்க. இவங்க பேர் சுகன்யா. என்ன பாருங்க, கையெல்லாம் அறுத்துக்கிட்டு வீட்டில் எல்லாம் காப்பாற்றிட்டாங்க. என்ன வாழ்க்கையே போச்சு நண்பர்களே, என் வாழ்க்கையே போச்சு, என் வாழ்க்கையே போச்சு. இங்க பாருங்க, என் வாழ்க்கையே போச்சு. கையெல்லாம் அறுத்துக்கிட்டேன். நான் ஒரு பொண்ணை நான் 6 மாசமா லவ் பண்ணேன். நல்லா ஒத்தியமாக தான் இருந்தோம். 10 நாளாக காணோம். அவங்க வீட்லேயும் போய் பார்த்து கேட்டு பார்த்தா இல்லைன்ட்டாங்க. அவங்க ஏரியாவில் ஃப்ரெண்டு அது இதுன்னு நிறைய இடத்துல விசாரித்து பார்த்தேன், எங்கேயுமே கண்டே பிடிக்க முடியல. ஃபோனுக்கு மேலே ஃபோன் போட்டேன், சுவிட்ச் ஆஃப்னு வந்துருச்சு. எங்கே இருக்கான்னு தெரியல. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதுக்கு ஆதாரமாக இருக்கு இதுதான். அதுக்கு ஆதாரம் இதுதான். நாங்கள் 6 மாசமாக உசுருக்கு உசுராக லவ் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கே எங்கே சுற்றினோம். இத்தனைக்கும் நான் வந்து சோசியல் மீடியாவில் கூட கொண்டு வரல. அதிகமாக இருக்கிறவெல்லாம் பிரித்து விட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு ராசியாக இருந்தோம் 6 மாசமாக. உண்மையை சொல்கிறேன், மனசார சொல்கிறேன். கஷ்டம் லவ், உண்மையிலே லவ் பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்க பேர் வந்து சுகன்யா. உண்மையிலே நாங்கள் 6 மாசமாக லவ் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கே போனேன்னு தெரியல. நானும் தேடாத இடமா பைத்தியக்காரன் மாதிரி சுற்றிட்டு இருந்தேன். நானும் பைத்தியக்காரன் மாதிரி 6 மாசமாக சுற்றி லவ் பண்ணி கஷ்டப்பட்டு 10 நாளாக பைத்தியம் பிடிச்ச மாதிரி எங்கெங்கேயோ தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இவங்களை எங்கன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு யாராவது உதவி பண்ணுங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. யார் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அவங்க வீட்டில் போய் கேட்டால் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவளுக்கு எனக்கு இத்தனைக்கு எந்த ஒரு சண்டையும் கிடையாது. இந்த 6 மாதம் அவ்வளோவில் உசுறு குசுரா எங்கெங்கே சுத்தின லவ் பண்ணிக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமா இருந்து என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி நடக்குது தெரியலையே. என் வாழ்க்கையே போச்சு, என் வாழ்க்கையே போச்சு. இவங்களை யாருன்னா பார்த்தீங்கன்னா எங்கன்னா எனக்கு உதவி பண்ணுங்க, எனக்கு தகவல் கொடுங்க. இவங்க பேர் சுகன்யா. 10 நாள் ஆச்சு காணாத போ. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பாருங்க பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாராவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்டுபிடிச்சி சொல்லுங்க.
இவங்க பேர் சுகன்யா. என்ன பாருங்க, கையெல்லாம் அறுத்துக்கிட்டு வீட்டில் எல்லாம் காப்பாற்றிட்டாங்க என்ன. கை எவ்வளோ ரத்தம் போச்சு, கையெல்லாம் வலி. யாருக்காக? இவங்களுக்காக தான். இவங்க எங்கே இருக்கீங்க சுகன்யா? இப்போ வந்துருங்க என் கூட எங்கே இருந்தாலும். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, ப்ளீஸ் வந்துருங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது சுகன்யா. ஏன் நான் உங்களுக்கு நான் எந்த துரோகமும் செய்யலை. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. தயவுசெய்து என் கூட வந்து சேர்ந்துருங்க. நண்பர்களே, மனசே சரியில்லை, பைத்தியக்கார மாதிரி சுற்றிட்டு அலையிறேன். யாராவது உங்களை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி சொல்லுங்க. என் வாழ்க்கையே போச்சு, என் வாழ்க்கையே போச்சு. யாராவது பார்த்தீங்கன்னா எனக்கு தகவல் சொல்லுங்கள் ப்ளீஸ். இவங்க தான்.